Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஈஸியான பூரண கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம்.
நல்லா தண்ணி தொட காட்டு. தண்ணியை தொட்டுட்டு வேணாலும் நீங்கள்
இந்த மேல் மாவு செய்யும்போது ஒரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணி செய்ய போகிறோம். அது வந்து என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அது ஆட் பண்ணும்போது 10 மணி நேரம் ஆனாலும் அந்த மேல் மாவு அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும், ட்ரை ஆகாமல்.
அதை காட்டிட்டு இதை காட்டு.
ஒரு சில நேரங்களில் கொழுக்கட்டை செஞ்சு வச்சோம்னா மேலே வந்து அப்படியே காஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வாழை இலையில் வச்சு செஞ்சுக்கலாம். ஈஸியான வெடிப்பு இல்லாத பூரண கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் வந்து புட்டு மாவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவு அல்லது கடையில் வாங்கின மாவு, பச்சரிசி மாவு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். புட்டு மாவு அப்படிங்கிறதுனால நான் வந்து டைரெக்டாக வந்து நான் சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து கடாயில் சூடுபடுத்திட்டு செய்யுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு கப்பு புட்டு மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து நான் 2 கப்பு தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறேன் ஒரு கடாயில். நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை மாவாக இருந்துச்சுன்னா 1.5 கப்பு போதும். அது கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தலாம். நெய் சேர்த்தும் போது தான் 10 மணி நேரம் ஆனாலும் அந்த கொழுக்கட்டை வந்து மேல் மாவு சாஃப்டாகவே இருக்கும். நம்ம வந்து லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அப்போ வந்து இந்த மாவு கொட்டிக்கலாம். இது வந்து புட்டு மாவு அப்படிங்கிறதுனால கட்டி தட்டாது. கொழுக்கட்டை மாவாக இருந்துச்சுன்னா கலந்துட்டு நீங்கள் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த சூடான தண்ணியில் ஊற்றுறதுனால இப்போ நம்ம வேறு ஒரு கடாயில் வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது இப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா சாஃப்டாக மூடி வச்சோம்னா சாஃப்டாயிரும் மாவு. அதுக்குள்ளே பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் சேர்த்திட்டு பல்சில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அடித்த பிறகு நான் ஒரு கப்பு வந்து வெல்லம் துருவி எடுத்து வச்சுக்கிறேன். இது சுத்தமான வெல்லம். நீங்கள் வந்து டஸ்டெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சூடுபடுத்திட்டு வடிகட்டி நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் ஒரு சின்ன தேங்காய் மூடி வந்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து பல்சில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் துருவி வேணாலும் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை அந்த பொட்டுக்கடலை மாவுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காயும் அந்த பொட்டுக்கடலை மாவு, வெல்லம் இதெல்லாம் நம்ம சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, பிசைய பிசைய நம்ம கையுடைய சூட்லேயே அது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
டேஸ்ட் இன்னும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம பிசைஞ்சு பூரணம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சா லட்டு பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பூரணம் வந்து நம்மளுக்கு வெளியே வராது. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய் ஊற்றும் போது கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். நம்ம பிசைய பிசைய சாஃப்ட் ஆயிரும் அந்த பொட்டுக்கடலை பவுடர் எல்லாமே. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போது நம்ம மேல் மாவு ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி லட்டு மாதிரி வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம் நீங்கள் ஒரே மாதிரி. இப்போது நம்ம மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதில் கொஞ்சம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஐயோ, நிறைய எண்ணெய் ஆயிடுச்சு.
நீங்கள் நெய் வேணாலும் தடவிக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துச்சு. நல்லா பிசைஞ்சு மூடி வச்சுட்டேன் மறுபடியும் நான். இப்போது ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு, எண்ணெய் தொடக்கூடாது நீங்கள். பட்டர் ஷீட்டுக்கு மட்டும் ஆயிலோ அல்லது நெய்யோ தடவிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை எடுக்கும்போது தண்ணியை வந்து டச் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து வெடிப்பு வராது. இப்போ நம்மளுக்கு எவ்வளவு பூர்ணம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பூர்ணம் வந்து உள்ளே வச்சுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து வச்சுக்கிறேன். நம்ம மேல் மாவு எவ்வளவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே வந்து பூர்ணம் வந்து அதிகமாகவோ குறைச்சோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ பூர்ணம் வச்ச பிறகு இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணால் போதும்.
வச்சுட்டு
ஈவனாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அழுத்தி விட்டுக்கலாம். உள்ளங்கையில் அழுத்தி விட்டுட்டு பெருவிரலால் இந்த ஓரங்களில் மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு தண்ணி தொட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த பூர்ணம் வந்து வெளியே வராது.
கட் பண்ணிடு.
அந்த ஓரங்கள் வந்து நம்ம கட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நல்லா சேஃபாக வந்துடும்.
கட்
தண்ணியை தொட்டுட்டு நம்ம அந்த மேல் மாவு எடுத்து உருண்டை பண்ணி அந்த பட்டர் ஷீட்டில் வச்சு அழுத்தும் போது ஈஸியாக சாஃப்டாக வந்து நம்மளுக்கு ஷேப் ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும்.
பண்ணி கொஞ்சம் தண்ணி தொடக்க தண்ணி தொட்டுக்கணும். பண்ணி
வெடிப்பே வராது.
பண்ணிடு. காட்டு, அதை காட்டிட்டு இதை காட்டு.
வாழை இலையில் வேணாலும் நீங்கள் வச்சு எண்ணெய் தடவிட்டோ அல்லது நெய் தடவிட்டோ செய்யலாம். பூர்ணம் வந்து எவ்வளவு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து தேங்காயும் பொட்டுக்கடலை வெல்லம் தான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து பருப்பில் நம்ம போலிக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேணாலும் பூர்ணம் வந்து வச்சுக்கலாம். அல்லது தேங்காய் மட்டும் நெய்யில் வறுத்துட்டு நம்ம வெல்லம் சேர்த்தி பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிடு.
நம்மளுடைய விருப்பம்தான், எது வேணாலும் நம்ம செஞ்சு விநாயகருக்கு வந்து படைக்கலாம். இப்போ பாருங்கள், சாஃப்டாக நல்லா ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸும் கூட செய்கிற மாதிரி கொழுக்கட்டை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். மீதி இருக்கிற மாவு எல்லாமே செஞ்சு வச்சிடலாம்.
இப்போது அடுத்தது வந்து நான் அதே மாவில் கொழுக்கட்டை அச்சில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அச்சு வந்து நிறையா கடைகளில் கொழுக்கட்டை மாவு வாங்கும்போதே ஃப்ரீயாக கிடைக்கும் நம்மளுக்கு. தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம அந்த தட்டை எடுத்து வச்சு மூடி வச்சிடணும். இப்போ இந்த மாதிரி அச்சில் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு நான் பிகினர்ஸ்க்காக தனித்தனியாக நான் ஓப்பன் பண்ணி வச்சு காட்டுறேன்.
என்ன
வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வேணாலும் அந்த மேல் மாவும் நல்லா எல்லா பக்கம் நல்லா அழுத்தி விட்டுட்டு உள்ளே வந்து உருண்டை மாதிரி லட்டு மாதிரி பண்ணி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிகினர்ஸ்க்காக இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணி நான் காட்டிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி பூரணம் வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராலாம் இருக்கக்கூடியது எடுத்துடலாம். இந்த அடியில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மாவு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். உள்ளங்கையில் வச்சு அழுத்தும் போது நல்லா உள்ளே போயிடும். இப்போ நம்ம எடுத்தோம்னா இந்த அச்சில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். நம்மளுடைய விருப்பம்தான், எதில் வேணாலும் செய்யலாம். கையிலேயே இந்த மாதிரி வேணாலும் நம்ம மோதகம் வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய அந்த பூர்ணம் மேல் மாவும் அந்த பூர்ணம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பிடி கொழுக்கட்டையாக வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மோதகம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடி கொழுக்கட்டைக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்ச கொழுக்கட்டை வந்து ரெடியான பிறகு இது மோதகத்து கூட வச்சு நம்ம தட்டில் வச்சுக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மோதகமும் நம்ம பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அது கூடவே இந்த கொழுக்கட்டையை பிடி கொழுக்கட்டையும் சேர்த்து வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து இட்லி பானையில் கொதிச்சுட்ருக்கும்போது அந்த தட்டு வந்து நம்ம வைக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு எல்லா கொழுக்கட்டையும். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.